ஒரு ஸ்கூல்ல படிக்கிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்த்துக்கிட்டையும் பேசும்போது ஒரு தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள்கிட்ட இருக்கிறது ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு கவலை. மனதால் இயங்குபவன் அப்படிங்கிறதுனாலதான் நமக்கு மனிதன் அப்படின்னு பேர். மனதினுடைய இயக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்க சந்தோஷம், கவலை, துக்கம், ஆனந்தம் இப்படி எந்த ஒரு உணர்வுகளுமே நமக்கு இருக்காது. அப்ப இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற இந்த மனம் அமைதி அடைந்தாதாங்க அந்த நிம்மதின்னு ஒன்னே கிடைக்கும். மனதிற்குள் இப்படி லபலபான்னு கத்திட்டு இருக்கிற இந்த சப்தத்தை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா அதை விட வலிமையான ஒரு சப்தம் வேணும். அந்த சப்தத்துக்கு இதை அமைதிப்படுத்தக்கூடிய திறன் இருக்கணும். இதை ஆராய்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் தான் மந்திரம்னு ஒன்னையே கொடுத்திருக்காங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த மந்திரங்களை அங்க உட்கார்ந்து தியானிக்க தியானிக்க சொல்ல சொல்ல என்ன ஆயிடும்னா நமக்குள்ள அவ்வளவு தெளிவு கிடைக்கும். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் கோட்டுமொழி சத்யா. இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல்ல படிக்கிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார்த்துக்கிட்டையும் பேசும்போது ஒரு தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள்கிட்ட இருக்கிறது ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு கவலை, துக்கம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு உணர்வினுடைய வெளிப்பாடு அவங்க பேசுற வார்த்தைகள்லையும் அவங்க பேசுற விதத்துலையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கும் அவங்க நிறைய விடைகளை தேடிக்கிட்டு இருப்பாங்க, நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பாங்க, ஆனா ஒரு தீர்வு இல்லை அப்படின்னு கவலை அவங்க கிட்ட இருக்கும். வழிகளை தேடி ரொம்ப அலமோதிட்டு இருப்பாங்க. அதற்கு ஏதாவது தீர்வு உண்டா? இதுதாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன விஷயம் தெளிவாயிடுச்சுன்னா மத்ததை புரிஞ்சுக்கிறது ஈஸி. அது என்னன்னா மனம். மனதால் இயங்குபவன் அப்படிங்கிறதுனாலதான் நமக்கு மனிதன் அப்படின்னு பேரு. மனதினுடைய இயக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்க சந்தோஷம், கவலை, துக்கம், ஒரு ஆனந்தம் இப்படி எந்த ஒரு உணர்வுகளுமே நமக்கு இருக்காது. உதாரணம் சொன்னா, நைட்டு நம்ம தூங்கிடுறோம். நம்ம நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் நமக்கு கவலை இல்லை, ஆனந்தம் இல்லை, வலியோ துக்கமோ இல்லை கோபமோ எதுவுமே கிடையாது. காலையில எழுந்து உட்கார்ந்ததும் இப்படி கண்ணை திறந்து இப்படியே ஒரு நிமிஷம் நமக்கு மனம் இயங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம், ஓ இன்னைக்கு நம்ம இன்னைக்கு டெஸ்ட் இருக்கே, இந்த டெஸ்ட்டுக்கு வேற நான் இன்னும் படிக்கவே இல்லையே, நான் போய் இன்னைக்கு டெஸ்ட் எழுதணும், இன்னைக்கு ப்ராஜெக்ட் முடிக்கவே இல்லை, இன்னைக்கு வந்து பாஸ் கூப்பிட்டு கேட்பாரு, இன்னைக்கு என்ன பண்றது, ஐயோ நேத்தே என்னை வாங்கிட்டு வர சொன்னா நான் இன்னும் வாங்கிட்டு வரலையே, எனக்கு ஒய்ஃப் என்னை ஒரு வழி பண்ண போறாங்க, இப்படி ஆரம்பிச்சு ஒன்னுன்னா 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 எல்லாம் ஓப்பன் ஆயிடுது. அப்போ மனம் இயங்க ஆரம்பிக்கும் போதுதான் நமக்கு நினைவுகள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்போ நமக்கு மனம் இங்க எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? மனதை பற்றின ஒரு புரிதல் நமக்கு இருந்ததுன்னா நம்மளால நம்மளுடைய எல்லா மன வேதனைகளுக்கும் யாரையும் சாராமல் நாமே நமக்கு தீர்வை காண முடியும். இப்போ நம்ம உடம்புல இருக்கிற மனது வடிவம் இருக்கா? அது எங்க இருக்குன்னு தெரியுமானா தெரியாது. எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருந்தா என்னோட இந்த இதயம் இருக்கிற பகுதியில் ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி, ஒரு அழுத்தமாக இருக்கிற மாதிரி, கல்லை கட்டி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அதனால் மனசுன்னா இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வேற ஹார்ட் சிம்பிள் விட்டு லவ்வுக்கெல்லாம் அம்பு விடுவாங்க இல்லைங்களா? ஆனால் மனம் எங்கே இருக்குது அப்படின்னா சரியான விடைகள் கிடையாது. அறிவியலில் வந்துட்டு மனம் அப்படின்னாலே ஹார்மோன்ஸ். ஸோ ஹார்மோன்ஸினுடைய வெளிப்பாடுகள், அது தூண்டக்கூடிய உணர்வுகள் தான் மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இன்னொரு ஒரு அர்த்தமும் இருக்கு. என்னன்னா, இப்போ நமக்கு மன வேதனையா இருக்கு, இல்லை பயங்கர கோபமா இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்றோம், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, தொந்தரவு பண்ணீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், ஒரு இடத்துல போய் அமைதியா உட்கார்றோம். ரைட். அப்போ நம்மளுடைய உள்ளுக்குள்ள நம்ம நிலை எப்படி இருக்கு, கொதி நிலையில இருக்கும். லப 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 லபான்னு ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். சப்தம், மனம் சப்தத்தால் நிரம்பி இருக்கு. மனதினுடைய வடிவம் தாய் மொழியினுடைய வடிவம். அப்ப இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கிற இந்த மனம் அமைதி அடைந்தாதாங்க அந்த நிம்மதின்னு ஒன்னே கிடைக்கும். அப்போ நான் இந்த நிம்மதி எனக்கு வேணும், என்னால் இந்த வேதனையும் இந்த துக்கத்தையும் இந்த கோபத்தையும் இந்த மனசோட இந்த ஆக்ரோஷத்தை என் உடம்பு தாங்கல, ஸோ எனக்கு அந்த அமைதி வேணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, முதல் விஷயம், மனதிற்குள் இப்படி லபலபான்னு கத்திட்டு இருக்கிற இந்த சப்தத்தை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா அதைவிட வலிமையான ஒரு சப்தம் வேணும். அந்த சப்தத்துக்கு இதை அமைதிப்படுத்தக்கூடிய திறன் இருக்கணும். இதை ஆராய்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் தான் மந்திரம்னு ஒன்னையே கொடுத்திருக்காங்க. மனதை திடப்படுத்துவதுதான் மந்திரம். இந்த மந்திர ஒலி அலைகள் தொடர்ந்து நம்ம சொல்ல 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 எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஒரு எஃப்எம்ல இப்படியே நகர்த்திட்டே வருவோம், கரபுர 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 கரபுரன்னு ஒரு சவுண்டு வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஃப்ரீக்குவன்சியில் அந்த இடத்துல பாட்டு வரும். அதே மாதிரி ஒரு சில மந்திரங்களை தொடர்ந்து திரும்ப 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 சொல்ல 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 உள்ளுக்குள்ள அந்த முதல்ல அந்த சத்தமா இருக்கக்கூடிய அந்த மனதினுடைய வேகம் குறைய ஆரம்பிக்கும், அமைதி அடைய ஆரம்பிக்கும். இந்த மந்திரங்களை தொடர்ந்து பண்ண பண்ண அதுல ஒரு லயம் உருவாகும். இந்த லயத்தில் மனம் லயிக்கும். அவ்வளவு திறன் வாய்ந்ததுதான் மந்திரம். நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, நான் ஒரு மந்திரத்தை சொன்னா எனக்கு வெளியிலிருந்து முருகர் அருள் கொடுப்பார், வெளியிலிருந்து எனக்கு விநாயகர் அருள் கொடுப்பார், எனக்கு விஷ்ணு அருள் கொடுப்பார் அப்படின்னு நம்ம நம்புறோம் இல்லைங்களா? ஆனா கரெக்டு தான். அந்த விநாயகரும் முருகரும் விஷ்ணுவும் அவர் கொடுக்கின்ற அருள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உள்ளுக்குள்ள நம்மளை அமைதிப்படுத்தி, நம்மளை தெளிவுபடுத்தி, நம்மளை லயிக்க வைத்து, நம்மளை திடமடைய வைத்து, அதற்கப்புறம் நாம் எடுக்கின்ற முடிவுகளும் கொடுக்கின்ற வாக்கும் செய்கின்ற செயல்களும் நமக்கு நூறு சதவீத பலன்களை கொடுக்கக்கூடியதா அமைகிறது. அதனால்தான் பாருங்க, காலையில நமக்கு எழுந்ததுமே வீட்டுல அவ்வளவு பதிகங்கள் போடுவாங்க. காலை அப்படின்னாலே சுப்பிரபாதத்துல ஆரம்பிக்கும். அப்புறம் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கோளறு பதிகம், இந்த மாதிரி எத்தனை எத்தனை பதிகங்கள், எத்தனை எத்தனை மந்திரங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த மந்திர ஒளி அலைகளுக்கு மனதை அமைதிப்படுத்தக்கூடிய திறன் அதிகம். இப்போ நானும் அந்த மந்திரங்கள்ல சிலது சொல்றேன். இது மனதை அமைதிப்படுத்துறதுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த மந்திரத்தை சொல்லணும்னு ஒன்று இருக்கு. இதுக்கு கால நேரம் இல்லைங்க. ஆனா நாம் சில விஷயங்களை சரி செய்த பிறகு இந்த மந்திரத்தை சொன்னால் நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். அது எப்படின்னா, முதல்ல உடல் தூய்மை. அப்போ இந்த நமக்கு மனம் வேதனையா துக்கமா இருக்கும்போது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ண மாட்டாங்க, காலையில குளிக்காம ரொம்ப டல்லா இருப்பாங்க. அப்போ அந்த செயல் இன்னும் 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 அவங்கள சலனப்படுத்திக்கிட்டு அவங்கள சோம்பேறி ஆக்கிக்கிட்டு இல்லைன்னா அந்த எண்ணத்துக்குள்ளேயே மூழ்கி போயிடுவாங்க. அப்போ முதல்ல உடல் தூய்மைங்கிறது முக்கியம். மனம் நம்ம நல்லா இருக்கும்போது இல்லைங்க, எப்போ உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கிறோமோ, அதாவது மனம் டிஸ்டர்ப் ஆகி இருக்கும்போது உடம்புல ஒரு சோர்வெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிடணும். ரெண்டாவது, அந்த குளிக்கிற நீர் வாரத்துல ஒரு நாளாவது கல்லுப்பு நீர்ல குளிக்கணும். அது நீங்க கடல்ல குளிக்கலாம், இல்லை எனக்கு கடல் இல்லை அப்படின்னா ஆறு, அருவி, அந்த மாதிரி ஓடுற தண்ணியில குளிக்கும் போது நம்முடைய உடல் மட்டும் இல்லை ஆறாவும் அதில் தூய்மை அடையும். ஸோ அது ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த மாதிரி எதுவுமே எனக்கு இப்போ இல்லை, ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறப்போ கல்லுப்பு தண்ணியில குளிக்கிறது தான். இது முதல்ல நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததா இருக்கிறது வந்து இந்த உள்ள தூய்மைங்கிறது. உள்ள தூய்மை அப்படிங்கிறது என்னன்னா, நாம ஒரு நாளைக்கு நம்ம செய்கின்ற நம்முடைய வேலைகளை, எனக்கு மன வேதனையா இருக்கு, கவலையா இருக்கு அப்படியெல்லாம் நினைச்சிட்டு அதை ஒதுக்கி வைக்கவே கூடாது. நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் ஒன்று சொல்லுவாங்க பாத்தீங்களா, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. வேலை வேலைப்பாட்டுல இருக்கணும். நம்ம மனசு சரியானா தான் நான் எல்லா வேலையும் செய்வேன், என் பிரச்சனையெல்லாம் சால்வானா தான் நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு நினைச்சா நம்மளால எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஏன்னா மனதை அடக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாதுங்க. அதுக்கு பிடித்த விஷயங்களை நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது அது தானாகவே வழியை வந்து சரணடையும். அப்போ தினசரி வாழ்க்கையில வேலையில நம்ம கவனமா செய்யணும். எந்த வேலை செஞ்சாலும் சரி, இப்ப காலையில சமைக்கிறோம் அப்படின்னா கூட அந்த சமைக்கிறத கூட நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், பட் சமைக்க வந்தாச்சு, இதை நம்ம செஞ்சுதான் ஆகுறோம் அப்படிங்கிறப்போ அந்த செயலில் கவனம் கவனம் செலுத்தினா எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த குதிரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மனசோட குதிரை, அது தானா வந்து கூட உட்காந்துக்கும். இது ரெண்டாவது முக்கியமான ஒண்ணு. மூன்றாவது, இந்த மனம் ரொம்ப வேதனையா இருக்கும்போது நமக்கு ரொம்ப பிடித்த, நம்மளுடைய ரொம்ப பிடித்த, நமக்கு நிறைய ட்ரெஸ் வச்சிருப்போம், ஆனா சில ட்ரெஸ் மட்டும் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கும். அந்த பிடித்த ஆடையை திங்கட்கிழமை அன்று தண்ணியில நம்ம துவைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி துவைச்சிட்டு பிழியாம, தண்ணியில நல்லா நனைச்சிட்டு பிழியாம அப்படியே நிழல்ல போட்டு அந்த துணியை காய போடணும். திங்கட்கிழமை அன்று நமக்கு ரொம்ப பிடிச்ச உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஆடையை தண்ணியில நனைச்சு பிழியாம நிழல்ல உலர்த்தி காய போடணும். இதை தொடர்ந்து செய்யும் போது நம்முடைய மன வேதனைகள் குறைய ஆரம்பித்து மனம் திடப்படும், தெளிவடையும். அந்த வேதனைக்கான காரணம் எதுவோ அதை நிவர்த்தி செய்கின்ற வழிகளும் வாய்ப்புகளும் நமக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். இது என்ன சம்பந்தம் அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, இப்போ ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகிறோங்க, செம்மையாக அழகாக இருக்குது, நல்லா நீட்டாக அயன் பண்ணி அப்படியே விலை நல்ல காஸ்ட்லியாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நம்முடைய உட்கார ஸ்டைல் எப்படி இருக்கும்? அப்படி கம்பீரமாக உட்காந்துருப்போம், ஒரு கான்ஃபிடென்ட்டாக பதில் சொல்லுவோம். ஏங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க வாங்க போகலாம் அப்படின்னாங்கன்னா ஆளுக்கு முன்னாடி போயிட்டு அப்படி நின்று கரெக்டாக அப்படி ஃபோட்டோ போஸ் கொடுத்துட்டு வருவோம். அதே அன்னைக்கு ட்ரெஸ் லேசாக கிழிஞ்சிருச்சு, இல்லைன்னா அயன் பண்ணல அந்த கசங்கள் அப்படியே தெரியுது, இல்லை அழுக்கு படிஞ்சிருச்சு. இப்போ அதே ஃபங்க்ஷனில் நம்ம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம எப்படி இருப்போம்? ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம்னா போவோமா? இல்லை அந்த கான்ஃபிடென்ட்டாக பேசுவோமா? அப்போது நாம் உடுத்துகின்ற ஆடை கூட நம்முடைய உணர்வுகளை மாற்றுகின்ற திறனோடு இருக்கும். அப்போ இதை வந்து நிழல்ல நீங்க வந்து அந்த தண்ணியில நனைச்சு நிழல்ல காய போடும்போது அந்த ஆடையிலிருந்து தண்ணீர் மெதுவா அப்படியே வடிஞ்சு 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 அந்த ட்ரெஸ்ஸு காயும். இது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய வேதனை அப்படிங்கிற விஷயமும் மெல்ல இது கிளியர் ஆகும். இது ஜோதிட ரீதியாக இருக்கிற ஒரு பரிகாரம். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஜோதிட ஞானம் இருந்தா இந்த காம்பினேஷன் தெளிவாக புரியும். சில நேரங்கள்ல அந்த ஜோதிடம் தெரியாம வெளியிலிருந்து பார்க்கும்போது இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தங்கிற மாதிரி இருக்கும். கிரக காரகம் புரிஞ்சா இது புரியும். ஸோ இது நல்லா அருமையாக வேலை செய்கின்ற மனதை சரியாக இயங்க வைக்கக்கூடிய பரிகாரங்களில் முக்கியமான பரிகாரம். அடுத்ததா இருக்கிறது பௌர்ணமி வழிபாடு. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌர்ணமிக்கு நிலாச்சோறு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி தானே இருக்கு. அதோட கம் ஏதாவது காம்பினேஷன் இருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆமாங்க, அதாவது பௌர்ணமி அன்று நீங்க பாருங்க, நிறைய கோவில்கள்ல பௌர்ணமி வழிபாடு வெகு சிறப்பாக நடக்கும். அப்ப யாருக்கெல்லாம் மனம் வேதனையாக இருக்கிறதோ அவர்கள் அந்த நிலவு வெளிச்சத்துல அந்த பௌர்ணமி அன்றைக்கு கோவில்ல நடக்கக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கிறது. அங்க நம்மளுடைய கவலையோ துக்கமோ எதையுமே அங்க புலம்பவே கூடாது. கோவில் புலம்புறதுக்கான இடம் கிடையாது, கோவில் சரணடைவதற்கான இடம். அப்ப அந்த வழிபாட்டுல கலந்துகிட்டு அங்க அந்த பூஜைகள், அதில் ஒலிக்கக்கூடிய மந்திரங்கள், அந்த மணியினுடைய ஓசை, இது எல்லாமே நம்மளுடைய மனதை தெளிவுபடுத்தும். நமக்குள் இருக்கக்கூடிய துக்கங்களை, அந்த கவலையை, அந்த வருத்தங்களை அதை ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிட்டு அந்த பலம், அந்த மனதின் தெளிவு, இதையெல்லாம் கொடுக்கும். அதுவும் அங்க உட்கார்ந்து நம்முடைய மனதுக்கு பிடித்த மந்திரங்கள், இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த மந்திரங்களை அங்க உட்கார்ந்து தியானிக்க தியானிக்க சொல்ல சொல்ல என்ன ஆயிடும்னா நமக்குள்ள அவ்வளவு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பௌர்ணமி அன்றைக்கு மட்டுமல்லாமல் தினசரி இரவு நேரத்தில், தினசரி இரவு குறைந்தது ஒரு அரை மணி நேரம், பௌர்ணமி அன்னைக்கு குறைந்தது ஒரு ஒரு மணி நேரம் இந்த நிலவு வெளிச்சத்துல உட்கார்ந்துட்டு இந்த மந்திரங்களை சொல்றது நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தி இந்த மன வேதனையிலிருந்து வெளியில கொண்டு வரும். அந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை தரும் சிங் சிங் மந்திரம். இது என்னுடைய வீடியோக்கள் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் இந்த மந்திரங்களை பத்தி விரிவா சொல்லியிருப்பேன். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம், இது வைரம் மாதிரிங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் சிங் சிங் சங் சங் சாம்பவி புத்திராய நம வா வா ஸ்வாஹா. இது முதல் மந்திரம். இரண்டாவது மந்திரம் ஓம் அம்ச அம்ச சோகம்ச நிவாரண மஸ்து. மூன்றாவது மந்திரம் ஓம் மன ஹாஸ்வராமி சர்வ பூதகரண சூல் சஞ்சாரக வசி வசினே ஸ்வாஹா. இதுல எந்த மந்திரத்தை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் எண்ணிக்கை அப்படிங்கிறது இல்லை, இதற்கு ஒரு நேரம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த பௌர்ணமி வழிபாட்டின் போதும் தினசரி இரவு நேரத்துல வெளியில நம்ம இருக்கும் பொழுதும் இந்த மந்திர பிரயோகம் மனவேதனையிலிருந்து வெளியில வர்றதுக்கு நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.